குட்டி சரணின் பெரிய உலகம், இந்தியாவின் வளர்ச்சி பயணம். ஒரு அழகான கிராமத்தில் சரண் என்ற சிறுவன் இருந்தான். அவன் வசித்த தெருவிலேயே அவனது வீடுதான் ஒரு காலத்தில் சிறியதாக இருந்தது. மற்ற பெரிய வீடுகளில் இருப்பவர்கள் சரணை ஒரு சாதாரண சிறுவனாகவே பார்த்தார்கள். ஆனால் சரணிடம் ஒரு குணம் இருந்தது, அவன் எதையும் சுயமாக செய்ய விரும்புவான். சரணின் நண்பர்கள் வெளிநாட்டிலிருந்து வந்தவர்கள் விலை உயர்ந்த பொம்மைகளை வைத்திருந்தனர். சரண் கவலைப்படவில்லை. அவன் தன் வீட்டுத் தோட்டத்திலிருந்த பொருட்களை வைத்து ஒரு ரோபோவையும் சிறிய ராக்கெட்டையும் செய்தான், Made in India. அதை பார்த்த நண்பர்கள், நீயே செய்ததா? இது எவ்வளவு அழகாக இருக்கிறது என்று வியந்தனர். சரண் தனது கிராமத்தில் இருந்து பள்ளிக்குச் செல்ல நீண்ட நேரம் ஆகும். அவன் சும்மா இருக்கவில்லை. தனது நண்பர்களுடன் சேர்ந்து பாதைகளைச் சீரமைத்து ஒரு வேகமான மிதிவண்டியை உருவாக்கினான். இப்போது சரண் மற்றவர்களை விட வேகமாக இலக்கை அடைந்தான். இதைத்தான் நாம் வேகமான அடிப்படை வசதி வளர்ச்சி என்கிறோம். ஒருமுறை அந்த கிராமத்தில் பல சிறுவர்களுக்கு காய்ச்சல் வந்தது. மற்றவர்கள் தங்களிடம் இருந்த மருந்துகளை ஒளித்து வைத்தபோது சரண் தான் தயாரித்த மூலிகை மருந்துகளை அனைவருக்கும் கொடுத்து உதவினான். நாம் மட்டும் நலமாக இருந்தால் போதாது, இந்த உலகமே நலமாக இருக்க வேண்டும் என்று அவன் நினைத்தான். சரண் ஒருநாள் தன் வீட்டு மாடியில் இருந்து ஒரு சிறிய பலூனை நிலவை நோக்கி அனுப்பினான். அது சரியாக நிலவின் தெற்கு பகுதியில் போய் இறங்கியது. மற்ற பெரிய வீட்டுச் சிறுவர்கள் கூட செய்ய முடியாத சாதனையை சரண் செய்து காட்டினான். இப்போது சரணை யாரும் சிறுவன் என்று மட்டும் பார்ப்பதில்லை. அவன் கையில் தொழில்நுட்பம் இருக்கிறது. அவன் உள்ளத்தில் தைரியம் இருக்கிறது. அவன் செயலில் அன்பு இருக்கிறது. அனைவரும் சரணை சுற்றி நின்று, நீ எப்படியப்பா இவ்வளவு பெரிய ஆளானாய் என்று கேட்டார்கள். அதற்கு சரண் புன்னகையுடன் சொன்னான், கடின உழைப்பு, சுயமான சிந்தனை, பிறருக்கு உதவும் குணம், இந்த மூன்றும் இருந்தால் எவரும் வல்லரசாகலாம். கதையின் நீதி: இந்த கதையில் வரும் சரண் தான் நமது இந்தியா. இன்று இந்தியா தனது சொந்த அறிவாலும் உழைப்பாலும் உலகிற்கே இந்தியா ஒரு வல்லரசு நாடாக வளர்ந்து நிற்கிறது. சிறுவர்களுக்கு பிடிக்கும் வகையிலும் அதே சமயம் தேசப்பற்றை தூண்டும் வகையிலும் இந்த அனிமேஷன் கதை உருவாக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு இந்த கதை பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள், கமெண்ட் பகுதியில் உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். இது போன்ற மேலும் பல சுவாரஸ்யமான கதைகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்து தொடர்ந்து பாருங்கள்.